BIGG BOSS வீட்டில் எல்லோரும் எந்தவித ஸ்கிரிப்டும் இல்லாமல் உண்மையாக வாழ்ந்து வருகிறார்கள் என்கிறது ஒரு தரப்பு. இல்லை இல்லை, இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட் தான், இதுவும் ஒரு சீரியல் தான் என்கிறது மற்றொரு தரப்பு. ஆனால் இரு தரப்புமே எதை மறந்தாலும் BIGG BOSS பார்ப்பதை மட்டும் மறப்பதில்லை. விமர்சனம் செய்வதற்காக பார்க்க தொடங்கிய சிலர் BIGG BOSS ஏற்படுத்திய ஈர்ப்பால் தினமும் தவிர்க்க முடியாமல் பார்த்து வருகிறார்கள். அதிலும் OVIYA மீதுதான் எல்லாருக்கும் தனி பிரியம். OVIYA சினிமாவில் நடிக்கும் போது அவருக்கு இருந்த ரசிகர் பட்டாளத்தை விட இப்போது ரசிகர்கள் அதிகமாகியிருக்கின்றனர். OVIYA ரசிகர் மன்றம், சேவ் OVIYA, OVIYA புரட்சி படை என்று ஓவியாவுக்கான ஆதரவு கோஷங்கள் சமூக வலைதளங்களில் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. மேலும் ஓவியாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஏழு குணங்களை எல்லாம் பட்டியலிட்டிருக்கிறார்கள் அவரது ரசிகர்கள். ஓவியாவை விரும்புவதற்கு அவர்கள் சொல்லும் காரணங்கள் சரியானவை தானா? உண்மையில் BIGG BOSS வீட்டில் OVIYA தான் மிக சிறந்த நடிகையா? மனநல மருத்துவர் அசோகனின் விளக்கத்தை பார்ப்போம். வெளிப்படையாக இருத்தல். BIGG BOSS நிகழ்ச்சியை மட்டும் அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர் வெளிப்படையாக இருக்கிறார் என்று சொல்வது தவறு. வெளிப்படையாக இருப்பது என்பது வேறு. பிக் பாஸில் ஒவ்வொருவரின் தோற்றத்திற்கு அவர்களின் உடல் மொழிக்கேற்ப ஒவ்வொரு கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஓவியாவின் கேரக்டர் இது. மற்ற கேரக்டர்களை விட ஓவியாவின் கேரக்டர் ரசிக்கும்படி இருப்பதால் அப்படி சொல்கிறார்கள். தன்னைத்தானே விரும்புதல். பொதுவாக இந்த குணம் யாருக்கும் இருக்கக்கூடாது. தன்னை விரும்பிக் கொண்டு அடுத்தவரை விரும்பாமல் இருப்பது நல்ல குணம் ஆகாது. அடுத்தவருக்கும் ஸ்பேஸ் கொடுப்பதுதான் நல்ல குணமாக இருக்க முடியும். நம் மீது நமக்கு நம்பிக்கை உறுதி இருப்பது தவறல்ல. ஆனால் சேர்ந்து வாழும் இடத்தில் அடுத்தவருக்கு மரியாதை கொடுப்பது மிக அவசியமான ஒன்று. இதை முன்மாதிரியாக யாரும் எடுத்துக் கொள்ளக்கூடாது. துணிச்சல் நிறைந்த பெண். ஒரு புதிய சூழ்நிலையை நாம் எப்படி கையாள்கிறோம் என்பதில்தான் நம் துணிச்சல் வெளிப்படும். ஒரு புரோகிராமை வைத்து அவர் துணிச்சலானவர் என்பதை நாம் முடிவு செய்ய முடியாது. ஆனால் இந்த புரோகிராமில் கூட அவர் பல முறை அழுதிருக்கிறார். Accept and move on. ஒரு கூட்டமாக சேர்ந்து வாழும் இடத்தில் எதிலுமே பங்கு பெறாமல் இருப்பது மூவ் ஆன் அல்ல. BIGG BOSS நிகழ்ச்சியில் எல்லா பொறுப்புகளையும் தவிர்க்கும் கேரக்டராகவே செயல்படுகிறார் OVIYA. ஏதாவது ஒரு வேளையில் அவரை கமிட் செய்து கொள்ள வேண்டும். அப்படி கமிட் ஆகி அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்வதுதான் மூவ் ஆன். புறம் பேசுதலை தவிர்த்தல். ஓவியாவிடம் உள்ள இந்த குணம் நல்ல குணம்தான். இது கண்டிப்பாக அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒன்று. பிறர் மீது அக்கறை. அனைவரிடமும் பேசுகிறார், சிரிக்கிறார். ஆனால் பெரிதாக அக்கறை இருப்பதாக தெரியவில்லை. அவர் விருப்பப்படி மட்டுமே நடந்து கொள்கிறார். எப்போதும் சந்தோஷமாக இருப்பது. சந்தோஷமாக இருக்கிறார் என்பது உண்மைதான். இது அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒரு குணம். அனைவரும் வாழ்க்கையை சந்தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல அறிமுகமான ஒரு நபர் அழகாகவும் இருக்கிறார். அவரின் கேரக்டரும் குழந்தைத்தனமாக இருப்பதால் அனைவராலும் விரும்பப்படுகிறார். இந்த விருப்பம் சிறிது சிறிதாக அதிகரித்து அவர் தவறே செய்தாலும் அதை கொண்டாடும் மனநிலைக்கு ரசிகர்கள் வந்துவிட்டார்கள். கேரக்டராகவே பார்த்தாலும் இது கொண்டாடக்கூடிய ஒரு கேரக்டர் அல்ல. திரையில் இது போன்ற கேரக்டர்களை ரசிக்கும் நாம் உண்மையில் இப்படி ஒருவர் இருந்தால் ரசிப்போமா என்றால் கேள்விக்குறிதான். மனிதர்கள் பொதுவாக இப்படி கண்மூடித்தனமாக யாரையும் விரும்பக்கூடாது. எது சரி எது தவறு என்பதை ஆராய்ந்துதான் விரும்ப வேண்டும் என்கிறார் மனநல மருத்துவர் அசோகன்.
யதார்த்த வாழ்வுக்கும் சினிமா சீரியல் நிகழ்ச்சிகளுக்கும் வேறுபாடுகள் உள்ளன. இந்த வேறுபாடுகளை சரியாக உணர்ந்து அனைவரையும் மதித்து அனைவருடனும் உரையாடி வாழ்தலே சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.